ரொம்ப நல்லா பண்ணுவீங்க ரொம்ப நல்லா இருக்கு தேங்க்யூ சார் சொல்லுங்க மேடம் எப்படி இந்த அனுபவத்தை சொல்லுங்க எப்படி இருந்தது இவ்வளோ படங்கள் நீங்கள் நடிச்சிருக்கும் போது இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் அப்படின்னு கேரக்டர் எப்படி செலக்ட் பண்ணாரு ஒன் திங் உங்களுக்கு தேங்க் பண்ணோம் இந்த போஸ்டர் ஏதோ ஒரு எப்போவோ ஒரு ஒரு வருஷம் முன்னாடி படம் இந்த பஸ்ஸில் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் கண்ட் பண்ணும்போது ஷேர் பண்ணும்போது நீங்கள் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு தேங்க்யூ நட்சத்திரம் நகருகிறது தான் சார் அதில் ஒரு சீன் வரும் கலையரசனுக்கும் எனக்கும் அது அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட மேகா ராஜன் தான் என்ன பண்ணாங்க நான் வரும் அப்போ வந்து நீங்கள் மேலாடை விளாடும் அவர் வந்து கிட்டு வந்து பேச வருவாரு பேச வர மாட்டாரு ஆனால் நீங்க வந்து ஜாக்கெட் பேச வருவாரு ஸோ அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது ஏன் அந்த மாதிரி வச்சாங்க இப்போ வந்து சில திங்ஸ் நானே கூட படம்

சோ நீங்களே நேச்சுரல்லா அந்த சிங்க் பண்றதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டா இருக்கணும் அப்படின்னாரு சோ அதுக்காகவே மெனக்கட்டு அதை நான் ஒரு ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன் பிடிச்சிருந்துச்சி சார் தேங்க் யூ தேங்க் யூ அது இப்படி இருந்தாலும் தப்பில்லை அப்படி இருந்தாலும் தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன் அது நல்லவெளுன்னு சொல்றீங்க கெட்டவல்லனு சொல்றீங்க சொல்லலாம் எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதானே சார் நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு இது இருக்குல்ல இப்படி இப்படியும் இருக்கு இருக்கும் நம்மளே ஒரு ப்ராப்ளி எண்டில் அவள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாலோ என்னமோ அவள் ஏதோ பண்ணதுக்கு அதனால தான் அவள் போகணும்னு நினைச்சாலா அப்படி கூட இருக்கலாம் இல்லையா நமக்கு தெரியாது இல்லை அந்த மருமகளை நீங்கள் ட்ரீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா கரெக்ட் அது கொஞ்சம் கூட ஒரு ஈவிரக்கமே இல்லாமல் பண்ணுறீங்களே ரொம்ப தப்பாக தான் இருக்குது அது சில அது அது எனக்கு நடிக் அஸ் அ கேரக்டர் பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டேன் சில இதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன் பட் ஆனால் சில இடங்களில் நான் கண் கூட பார்த்துருக்கேன் எப்படின்னா ஒரு சின்ன மகனோட மகள் கிட்ட ஒரு வேறு மாதிரி ஒரு அன்பு இருக்கும் பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும்பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேலே தன் தன்னுடைய இடத்த பவரை எடுக்கிற ஒரு பெண் அது ஒரு கோவங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன் லைஃப்லையும் பார்த்துருக்கேன் சில படங்கள்லையும் பார்த்துருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால் அது ஒப்புக்கொள்ள முடிஞ்சுது இல்ல எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து புருஷன் இழந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க அதுல உதாரணம் எங்க பாட்டியும் தான் ஆனா எங்க பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன் ஏன்னா எங்க பாட்டி எப்படி எங்க அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் பாத்துருக்கேன் இந்த பெருமாள் முருகன் கதையை நான் படிச்சிருக்கேன் அவரும் எங்க ஊரை சேர்ந்தவர் தான் அதனால அந்த இது கரெக்டா அப்படியே அந்த நல்ல வந்துச்சு ஆனா அந்த குடும்பத்துல இவரு நாதஸ்வர உத்வாரம் எப்படி உள்ள வந்தாருங்கிறத எனக்கு புரியல அவர் ஏதோ அந்த கல்யாணங்கள்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காரு எஸ் படத்துக்கு படம் வந்து அவங்க அவங்க அங்கம்மா தான் பத்தி சொல்றீங்களா இல்ல இல்ல அம்மா நீங்க உங்க கொஸ்டின் தான்

பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் அஞ்சாயம் இருக்கார் இல்லையா கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் அதுதான் முதல்ல எனக்கு சொல்லி கொடுத்தாரு எப்படி நான் பற்ற வைக்கணும் கைக்குள்ளே அந்த தீக்குச்சியை வச்சு காற்று படாமல் வச்சு அதுதான் ரொம்ப முக்கியம் ஆனால் அந்த மாதிரி ஷார்ட் நல்லாவே வைக்கல ஏன்னா காற்று ரொம்ப அடிச்சிச்சு ஆனால் சில அங்கே பிடிச்சிட்டு இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு எனக்கு சீரியஸாக அதுதான் வரவே வராதுன்னு நினச்சி அவருது நீங்கள் பற்ற வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பால்கனியில் உட்காந்து நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன் உண்மையா நான் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு வந்து அப்பப்போ சின்னதாக பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுவுமே நிறைய டேக்ஸ் ஏகப்பட்ட போகாதனால அந்த மாதிரி தான் போனது ஸோ அதனால அது ஓகேயா இல்லை சொல்லிக் கொடுத்தவர் யாரோ ஓகே அதாவது

டைஜஷனுக்கு அது நல்லது அப்படிங்கற ஒரு காரணம் அதனாலதான் அந்த சுட்டு காரணம் வந்தது ஆனா எல்லாரையுமே நல்ல வேலை வாங்கியிருந்தாரு அந்த டைரக்டர் அதாவது பெருமாள் முருகன் கதையில படிச்சதை விட இது நேரேஷன் கரெக்டா இருந்துச்சு நான் இந்த படத்துல ரெண்டாவது பாகம் வந்து உங்க லவ் ஸ்டோரியா வருமா நீங்க சொல்றது யோசிக்கலாம் சார் வேற சிலர்லாம் கூட இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட்ட நீங்க சொல்றது நல்ல யோசிக்க வைக்க வைக்குதுங்க என்ன காரணம்னா அவர் நீங்க இடை இடையில உங்க சம்மந்தி வந்த பெரிய அரிசின்னு சொல்லிட்டீங்க அப்போ அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி மருமணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம் ஓகே ஓகே அதனால அதனால தான் ரெண்டாவது பகுதி இருக்கா நிச்சயமா அப்படின்னு கேட்டேன் நிச்சயமா அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் டாக்டருங்குறீங்க அவர் ஒரு முறை கூட ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பாத்ததில்ல காலேஜ்லயும் போய் பார்த்ததில்ல

நான் அங்கே ஸ்டடிஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்பில் தான் வந்து நான் அம்மாவை பக்கத்துக்கும் கிட்ட அந்த லவ் மேட்டர் எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்கே வரேன் இங்கே வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணங்கிட்ட இவங்க கிட்டையும் அன்னிக்கிட்டையும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறது நான் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ண பண்ண தான் என்னடா நான் ஒன்று சொல்லான்னு வந்தால் இங்கே ஆல்ரெடி இவங்க வேற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாவும் சரி அவங்க மூலிமாவோ சரி நான் அது எப்படின்னா அம்மா அப்புள்ளே ஸ்லோவாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறதுனால தான் இவ்வளோ ஒரு அண்ட் குவான்டிட்டு கிரியேட் ஆகுது மற்றபடி டாக்டர் தான் சார் ஒரு நாலஞ்சு எப்படி நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு அவர் வர மாட்டார் அவர் ஹெசிடேட் பண்ணுவார் வந்துப்பாருன்னா சட்டஸ்கோப் வச்சு பார்த்துருப்பாரு நான் என் பேச்சையை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு பொண்ணா நான் வர முடியாது வேறு வேலை இல்லையா எனக்கு அப்படின்னு சொல்லுவான் இதில் சொன்னேன் இதில் இன்னொரு பொடும் என்னென்னா அவர் வந்து டாக்டர் படித்தார் இல்லையோ அந்த பொண்ணோட நிறைய

பட் கடைசி சீன்ல உங்களுடைய லவரே வந்து ஹாஃப் ஆஃப் தான் வருவாங்க கிட்டத்தட்ட ஜாக்கெட் இல்லாத மாதிரி தான் ஒரு ஃபீல் தான் அப்ப என்ன நினைச்சீங்க பரவாயில்ல அம்மா அப்படி எடுத்துட்டு போட்டோம்னு நினைச்சீங்களா இல்ல ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்ல தெரியும் ஏன்னா அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் த வேல தான் ஓப்பன் ஆகுது எனக்கு என்னோட கேர்ள் ஃபிரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒண்ணு ரெண்டாவது காலம் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு அந்த தேட்டரில் இருக்கும்போது நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருப்பேன் ஸோ ஓவராலாவா சொசைட்டியா எவ்வா ஆகும் போது எங்க அம்மாவுமே கொஞ்சம் ஆகணுன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு ஓகே ஓவராலா செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது ஓகே கார்த்திக் சந்தானம் ஒரு கேள்வி உங்களுக்கு எஸ் கே புரொடக்ஷன்ஸ்ல இந்த கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வர்றத ஒரு இன்ஸ்பயர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நீங்க படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா தரும் இல்லங்க இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தான் இது வரைக்கும் நாங்க தயாரித்த படங்கள் மட்டும்தான் தான் நாங்க ப்ரசன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று ட்ரிபிள் செவன் சேர்லி வந்து ரக்ஷித் சத்தி ஒரு நல்ல நண்பர் அதை தமிழில் ப்ரெசென்ட் பண்ணுறோம் ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான் அவங்க கொட்டுக்காலி பண்ணாங்க ஆனால் ஸ்டோன் மென்ஸ்லேயும் நாங்கள் நிறையா இன்டர்நேஷனல் பண்ணிகிட்டு இருக்கோம் நியூஸாக வெளியே சொல்லலை அதுதான் ஒரே வித்தியாசம் சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு ராட்டர் டேமிலுக்கு ஒன்று போயிருக்கு இதெல்லாம் பட் நியூஸாகவோ இதாகவோ நாங்கள் வெளியே போட்டதில்லை பட் வி ஆல்வேஸ் ஹாவ் அ பேஷன் ஃபார் கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் இந்த படத்தை நாங்கள் நாங்கள் ஒரு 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 துவக்கமாக பார்க்குறோம் இதை தொடர்ந்து கண்டிப்பாக செய்வோம் அது அதுக்கான அண்டு ரெஸ்பான்ஸ் நீங்கள் சப்போர்ட் இது நான் நல்ல விஷயமா பார்க்குறேங்க கீதா கீதா மேம் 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 இங்கே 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 ஆக்சுவலாக படத்தில் வந்து கெட்ட வார்த்தை ரொம்ப சரளமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது அது கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இல்லையா எனக்கு மத்த அவங்க எழுதியிருந்த வார்த்தைகள்லாம் விட அது கொஞ்சம் பெட்டர் வார்த்தையா இருந்துச்சு அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சிலதெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபஸ்ட்டு ட்ரைலர்ல கூட வரும் அந்த வார்த்தை ஸோ அதோட ரிலேட்டடாக ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒன்று சிலருக்கு சில வாயில் சில வார்த்தை அப்படி பழக்கமாக வந்துடும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு குறைச்சிருக்கலாம் ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா பிரதர் ஒன்றும் இல்லை ஆரே முக்காலுக்கு அங்கே ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க ஸோ எல்லாம் கால் பண்ணுறாங்க அதுதான் வேறு எதுவும் தவறாக எடுத்துக்க வேணாம் எல்லா இயக்குநர்களும் வந்து இருக்கிறதுனால ஸோ எல்லா காரணம் சார் டேரக்டர் சார் அந்த ஷோ இல்லை அது இல்லை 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதாக போச்சு இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸ் அவர் கூப்பிட்ருக்காரு ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி விபின் ராதாகிருஷ்ணனை பற்றி நான் சொல்லிடுறேன் அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்குலாம் சொல்ல சொன்னார் அவரால் இன்னைக்கு அவைலபிளாக இருக்க முடியலன்ட்டு வந்துருவாரு ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதம் அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் ஸோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும் பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதம் ரொம்ப ரசிக்கும்படியாமல் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு ஸோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன் எஸ் பரணி சார் இங்கே

பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சோ அந்த மாதிரி பரணி சரிங்க ஆக்சுவலா உங்களை வந்து நான் காமெடினா தான் நிறைய படங்கள் நான் பாத்துருக்கோம் ஒரு சீரிய எமோஷன் ரொம்ப நல்லா பண்ணிருந்தீங்க நன்றி ஒன் டேக்ல பண்ணீங்களா அப்படி ஆமா சார் சிங்கிள் டேக் ஒரே டேக் கிளைமேக்ஸ் பேசுறத நான் சொல்லுவேன் ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்துல வசனமே கிடையாது வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கிறா இவ்வளவுதான் ஸோ அதுல வந்து கிளைமேக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில தான் அந்த விஷயத்தை நாங்கள் ஷூட் பண்ணோம் ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துல சிங்கிள் ஷார்ட் முடிஞ்சிருச்சு விபஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா இதுக்கு அங்கேயும் நல்லா இருக்கும் சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படங்களுமே வெகுஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அது நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோன்றது எனக்கு தெரியல சார் ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் அதாவது அந்த கேட்டகரின்னு ஒன்று இருக்குல்ல சார் அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இப்போ படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபுளா இருக்கா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த படத்தோட இருக்குது ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவங்களும் சரி டைரக்டரும் சரி நாங்கள் பார்க்கறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபுள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்போ சார் நியூ ட்ரெண்ட் ஐம்யூர் பி அவேர் ஆஃப் இட் இந்த மோர் யூ கோ ரூட்டட் இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷ்னல் வி ஆர் கெட்டிங் பேக் டு தட் லெவல் இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ஸ் ரன் பண்ற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும் நீங்கள் எவ்வளோ ரூட்டடா போகிறீங்க உங்களோட கல்ச்சருக்குள்ளே எவ்வளோ ரூட்டடாக போறீங்களோ அவ்வளோ இன்டர்நேஷ்னலாக அது போய்ட்டு இருக்கு ஸோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து ரூட் மோஸ்ட் ஆஃப் யொஷ்டன்ஸ் விச் ஆர் வெரி ரிலேட்டபிள் டு டூ சென்ஸ் அண்ட் சென்சிபிலிட்டிஸ் ஆஃப் பீப்பிள் இஸ் வெரி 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 அக்செப்டட் இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான் ஆனா அந்த ஊர்ல அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு பிடிக்கிறது உண்மை அது தப்புன்னு அங்க நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார் ஆனால் அதையே நம்ம ரியாலிட்டியில பிரதிபலிக்கும் போது தான் இது வெகுஜன மக்களுக்கு போகின்ற போது ஆனஸ்டி அண்ட் இன்டகிரிட்டி அண்ட் ரிலேட்டபிலிட்டி டு த ரூட்ஸ் ஆஃப் அவர் கல்ச்சர் ரெப்ரசன்ட் பண்ணிருக்காங்க அந்த பெருமையில தான் ஸ்டோன் பெஞ்ச் இந்த படத்தை பிரசென்ட் பண்ணது அதை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க சார் தேங்க்யூ மேடம் மேடம் அதாவது அந்த பொண்ணு மறு அந்த மருமக அந்த டாக் டாக்டர் வர்றப்போ ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் வந்து உங்களை சந்திக்கிறாங்க அப்போது உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்க வந்திருக்காங்க அதுக்கப்புறமும் உங்கள் கோபம் தனியாகாத மாதிரி நீங்கள் ஒரு இது பண்ணீங்க அது கூட கேள்வி அடுத்தது இந்த முன்னாடி பேசின டைலாக்லாம் நான் டேரெக்டர் வந்துருந்தால் அவர்கிட்ட இருந்தேன் இல்லை அதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்க இந்த டைலாக்லாம் கழுதைக்கு வாக்கப்பட்ட க ஹீங் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருது பாருங்க அதெல்லாம் ஒண்ணுமே அர்த்தம் தெரியுமா ஆனா கிராமத்து பாஷா பயங்கர இதுவா இருக்கும் எனக்கே திருநெல்வேலியில் எப்படிலாம் பேசுவாங்கன்னு இந்த படம் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நான் பேசின வரைக்கும் அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசி முயற்சி பண்ணியிருக்கேன் தொண்ணூத்தி சதவிகிதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லா இருந்து நான் பேசாம கூட இருந்திருக்கேன் அதுக்கு பதிலாக ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கெட்ட வாரத்தை ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் வாங்கிக்கிட்டேன் ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு அதுல அர்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டு பாதி வார்த்தைக்கு அர்த்தம் புரியலதான் ஸோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அர்த்தம் தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன் ரொம்ப மோசமான வார்த்தைகள் கம்மியாக யூஸ் பண்ண நான் நினைக்கிறேன் ஸோ அதுதான் விஷயம் ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிடுறேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மேட்டரில் இன்னொன்று என்னென்னா சார் ஸ்லீவ்லெஸ்ன்றது ப்ளவுஸாக தான் சார் கணக்கு ப்ளவுஸ் இல்லாததுன்றது வேறு ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவாக ப்ளவுஸாக கணக்கு இன்னும் இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு ப்ளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லாக கழுத்து மூடி கை நீளமாக ப்ளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே இப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம கல்ச்சரில் அப்படிதான் யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்தில் வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்கள் ஷூட் பண்ணோம் ஏன் நீங்கள் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வெளிலையே போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள ஸோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் ஸோ அந்த வயசு அப்படின்றது பிளவுஸ் போட்டாலும் ஏற்ற மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க

ஸோ தேங்க்ஸ் டு விபின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபாமன்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஹோம்ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸில் ஒர்க் பண்ணணும்னா என்னோடய நேட்டிவ் கோயம்புத்தூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்டு அந்த ஸ்லாங்கை பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஸோ அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்கேருந்து நாங்கள் பழகினதும் அங்கே அந்த ஊருக்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அவங்களோட வாழ்வியல கத்து கொடுத்து இன்னைக்கு திரையங்கோ அதை எங்களை பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு அங்கம்மாள் படத்துல கேப்டன் விஜயகாந்த் ரசீர் மன்றம் வரும் விஜயகாந்த் சாரோடது ஆனா எல்லாம் வந்து சாங் தான் வச்சுட்டு இருந்தாங்க சமீபமா இளையராஜா சார் இஷ்யூ போறதுனால சாங் போற ஒருவேளை உங்க படத்துல சீன் வச்சது இதனால தானா ஏன்னா சாங் வச்சிருப்பாங்க எப்பயுமே சாங் வச்ச பிரச்சனை ஆகும் அப்படின்றதுனால எடுத்துட்டிங்களா சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை இளையராஜா சாரோட நிறையா பாட்டுகள் நாங்கள் பண்ண நிறையா படங்கள்ல வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது இல்லை ஏன்னா அதுக்கு என்ன ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு ஸோ இது அந்த மாதிரி ரீசனிங்லாம் எதுவுமே கிடையாது சார் டேரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம்தான் ஸோ இந்த கேள்வி எனக்கு அங்கேயும் வரல நானும் இந்த கேள்வியை கேட்கல இல்ல அதான் அவர் வேணும்னு சொல்லியிருந்தாருன்னா நாங்க வாங்கி கொடுத்துருப்போம் இல்ல அந்த ஒரு சாங் ஒண்ணு ஆக்சுவலா இருக்கு அங்க அந்த அந்த சாங் ரீசனிங் எனக்கே உண்மையிலே இப்ப இங்க இந்த ஷோல என்ன ரன் ஆச்சுன்றது தெரியல பட் விக்சுவலி ரெக்வஸ்ட் ஃபார் தட் சாங் அண்ட் இட்ஸ் பீன் அப்ரூவ்ட் ஆல்சோ ஸோ நான் என்னன்றதை செக் பண்ணிட்டு சொல்றேன் சார் மேடம் மேடம் நீங்க பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்தீங்க பாலச்சந்திர சார் வந்து இந்தியாவிலேயே பெரிய விருது தாதா சாஹிப் இருக்கு நிறைய தேசிய விருது கைலாசன் சார் டாக்குமெண்ட்ல இருந்து அவ்வளவு பெரிய விருது உங்க குடும்பத்துல உள்ள ஆட்கள் படத்துல நடிச்சவங்க கம்பெனில அவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கிக்காங்க இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு சேர்ந்தவருக்கோ தேசிய விருது கிடைக்குமா பாலச்சந்திர சார் இருந்தா உங்களை பத்தி நம்ம பக்கம் பக்கமா லெட்டர் எழுதிப்பாரு கண்டிப்பா பாராட்டி இது அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க இல்ல எழுதி கொடுத்திருப்பாரு நிறைய பாராட்டு கடிதங்கள் நான் சிறுகதைகளை படிச்சு எழுதி கொடுத்திருக்காரு கண்டிப்பா சொல்லிருப்பாரு பட் என்னால் கற்பனையில் என்ன சொல்லிருப்பார் என்ன சொல்ல முடியல அது நீங்க கூட கற்பனை பண்ணிக்கலாம் ஸோ விருதுகள் ந தேசிய விருதுகள் கிடைச்சா நல்லா இருக்கும் கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு கிடைக்கும் டீசரை பார்த்தே உங்ககிட்ட நீங்களாம் தான் சொன்னீங்க டீசரை பார்த்தே சொல்றாங்களேன்னு நினச்சிக்கிட்டேன் ஸோ நன்றி சார் ரொம்ப வருத்தப்பட்டா ரொம்ப கோவப்பட்டா சார் ஆனால் எனக்கு அடிக்கிறதுல உடன்பாடு இல்லை ஏன்னா அது அவ்வளோ கரெக்ட் இல்லை பட் அவள் பாவம் சார் ரொம்ப ஃபீல் பண்ணா கிளைமேக்ஸ் சீனில் கூட அவள் முடி பிடிச்சிக்க முடிய கலைக்காது அதே அடுத்த டேக்கு முடி இது பண்ணோன்ட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க ஏன்னா வலிக்கவும் செஞ்சிச்சு அடிச்சு அது லைட்டாக விழுந்துச்சு போல சார் ரெண்டு மூணு டேக் போச்சு எஸ் Thank எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்கு தெரிஞ்சதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி கிறிஸ்டின் முஸ்லீம் அதெல்லாம் பார்த்து ஆமா இப்போ தான் மைண்ட்ல வருது அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல அப்படி எல்லாம் நல்லா இருக்குல்ல சார் தேங்க்யூ தேங்க்யூ இல்லை சார் இது இந்த கேள்விக்கு காரணம்னு ஒன்றும் இல்லை சார் ஆக்சுவலி ரியாலிட்டி பார்த்தோம்னா வந்து ஒரு ஃபேஸுன்றது வந்து தேவைப்படுது எந்த ஒரு படமா இருந்தாலுமே ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து தியேட்டர்ல படம் பார்க்கறதுக்கு ஒரு ரீசனிங் தேவைப்படுது ஏன்னா இன்க்ளூடிங் த காஸ்ட் விச் இஸ் இன்கர்ட் ஃபார் ஃபேமிலி டு காமன் வாஸ்ட் ஃபிலிம் பட் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சின்ன படங்களும் நிறைய வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கு சார் ஆக்சுவலா அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில தான் நாங்க இந்த படத்துக்குள்ள வந்திருக்கோம் எங்களுக்குமே இது புது முயற்சி இந்த படம் முடிஞ்ச பிறகுதான் நானே இதுல வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி இங்க கேட்கிற கேள்விக்கு என்னன்றது ரெடி பண்ண முடியும் சார் பட் வி ஆர் ஆல் பிலீவிங் தட் திஸ் வில் டூ ஜஸ்டிஸ் டு வாட் இஸ் பீன் கிரியேட்டட் அது ஒவ்வொரு படத்துக்கு ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார் நீங்க நம்ம பேசுற வணிகம் வந்து அந்த படத்தை சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு ஸோ இதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமாக தான் பார்க்குறோம் அந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறோம் அது த்ரூ த தியேட்டர் த்ரூ ஓடிடி த்ரூ சேட்டிலட் எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு நம்புகிறோம் இன்னும் ஒரு டூ வீக்ஸில் வி வில் பி ஏபிள் டு ஹாவ் அன் ஆன்சர் டு திஸ் சார் அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் சார் தேங்க்யூ சார்